பொதுவாகவே ஆழ்கடல் பகுதி மிகவும் இருட்டாக காணப்படும். கடலின் மேற்பரப்பில் சூரிய ஒளி தண்ணீரால் வேகமாக உறிஞ்சப்படுகிறது. இதன் காரணமாகவே சூரிய ஒளியால் ஆயிரம் மீட்டருக்கு மேல் ஊடுருவ முடியாது. இந்த குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் கடலிலே இருள்தான் நிலவியிருக்கும். இதை மிட்நைட் ஜோன் என்றும் ஆங்கிலத்திலே குறிப்பிடுகிறார்கள். இதற்கு முன்பு டைட்டானிக் மூழ்கியிருக்கக்கூடிய பகுதிக்கு பயணம் மேற்கொண்டவர்கள் கடலின் ஆழத்தில் இறங்கிய பிறகு அங்கே எப்படியான சூழல் நிலவும் என்பதை குறித்து விவரித்திருக்கிறார்கள். இருள் நிறைந்த பகுதிக்குள் நீர்மூழ்கி இறங்கியதும் அதன் விளக்குகள் ஒளிரச் செய்யப்படும். ஆனால் அதன் மூலம் குறிப்பிட்ட தூரம் வரையில்தான் நம்மால் பார்க்க முடியும். மேலும் அத்தனை பெரிய ஆழத்திலே எளிதாக வழிமாறிவிடவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்யப்பட்டு வரும் டைட்டானிக் கப்பலின் சிதிலமடைந்த கப்பல் குறித்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தெளிவான வரைபடம் அங்கே செல்பவர்களுக்கு ஓரளவு பயனுள்ளதாகவும் இருக்கும்.